திமுகவில் செந்தில் பாலாஜி இணைந்ததால் தனக்கு வருத்தமில்லை என்று அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர், உறுப்பினர் சேர்க்கைக்காக நான்கு தொகுதிகளில் அவர் பெற்ற நான்காயிரம் விண்ணப்ப படிவங்களை தங்களிடம் வழங்காமல் இருப்பதாகவும் இதுவே வருத்தமளிப்பதாகவும் அவர் கூறினார்.
எனக்கு இப்போ அவர் போனதில் வருத்தமே கிடையாது. ஏன்னா அவர் எங்கே இருந்தாலும் வாழ்க. அவர் ஒரு ஒவ்வொருத்தரும் அவங்க சொந்த விருப்பம். அது ஒரு கட்சியில் இருக்கிறதுங்கிறது சுயமாக சிந்திச்சு இருக்கிறது. பிடிக்கலன்னா வேறு இடத்துக்கு போகலாம். அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணமும் சொல்லலாம். அது ரெண்டாவது, அவர் காரணம் சொன்னால் அப்புறம் அதுக்கு அதுக்கு அதுக்கான பதில் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு வருத்தம் என்னன்னா, இப்போ நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். கரூர் மாவட்டத்திலேருந்து வந்த நிர்வாகிகள் இது உறுப்பினர் ஃபார்ம்லாம் செக் பண்ணேன். கரூர் தொகுதியிலேருந்து ஆயிரத்துக்கு மேலே ஃபார்ம்ஸ் வந்துச்சு, ஏற்கனவே கொடுத்தது. மற்ற கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, குளித்தலை தொகுதியிலேருந்து அறநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம் தான் வந்துருந்துச்சு. ஜனாட்டை கேட்டேன், அவன் சொன்னால் இல்லை இன்னும் நாலு தொகுதி ஆயிரம் ஆயிரம் ஃபார்ம், அதாவது ஆயிரம்னா இன்ட்டு முப்பத்தி மூணு போடுங்க, முப்பத்தி மூணாயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கிட்ட உள்ள ஃபார்ம்ஸ் ரெடியாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. அதை கொண்டு வந்து தரேன்னாரு. எனக்கு என்னென்னா நிறையா தொண்டர்களும் நிர்வாகிகளும் உழைப்பில் வீடு வீடாக போய் சேர்த்து அந்த ஃபார்ம்ஸ் வரலங்கிற வருத்தம் தான் எனக்கு இருக்குது.
தொடர்ந்து பேசிய டிடிவி தினகரன், ஒருவர் இணைந்ததற்கே திமுக பெரிய விழாவாக கொண்டாடுவது அக்கட்சியின் பலவீனத்தை காட்டுவதாக விமர்சித்தார். அற்ப சந்தோஷத்திற்காக திமுக இதுபோன்ற செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
அதை கம்ப்யூட்டரில் கொடுத்து அவங்க இதே மாதிரி எங்கள் கட்சியிலேருந்து ஒரு நிர்வாகியை இழுத்து அது பெரிய விழாவாக நடத்துகிற அளவுக்கு திமுகவுக்கு அவசியம் இருக்குது. திமுக எவ்வளோ பலமாக இருக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு சாட்சி கிடையாது. காரணம், ஆர்கே நகரில் ரொம்ப மிதப்பில் ஏடிஎம்கே ஓட்டும் தினகரனும் பிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என் பேரில் கூட ரெண்டு மூணு கேண்டிடேட்லாம் போட்டு பார்த்தாங்க. அங்கே டெபாசிட் காலியானதுலேருந்து அவங்க ஏதாவது என்ன பண்ணணும்னு ஒரு வருஷமாக நீங்கள் அவர் இவங்க வந்து முயற்சி செய்கிறாங்க. அதில் ஏதோ ஒரு அவங்களுக்கு ஏதோ ஒரு அல்ப சந்தோஷம் இருந்துட்டு போட்டோம்.